உருண்டை புழுக்கள். உருண்டை புழுக்கள் மனித உடலை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றன. எனவே நாமும் மனித உடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதுதான் வாய். வாயிலிருந்து வயிற்றுக்குச் செல்லும் உணவு குழாய் இது. உணவு குழாய் இரைப்பையினுள் உணவை செலுத்துவதற்காக அமைந்தது. இரைப்பையிலிருந்து உணவு சிறுகுடல், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் வழியாக ஆசனவாயை அடைகிறது. வயிற்றின் வலது மேற்பகுதியில் அமைந்துள்ளது இந்த பழுப்பு நிற உறுப்புதான் கல்லீரல். மார்பு எலும்புக்கூட்டின் உள்ளே அமைந்தது மனித இருதயம். லப் டப் லப் டப் என்று துடித்துக்கொண்டே இருக்கும் இந்த இருதயம். இருதயத்தின் வலது புறத்தில் ஒன்றும் இடது புறத்தில் ஒன்றுமாக இரண்டு நுரையீரல்கள் உள்ளன. இதோ இதுதான் நுரையீரலோடு இணைக்கும் மூச்சுக்குழாய். பல பல நிறங்களில் உள்ளன மனித உடல்கள். ஆனால் உள்ளே பார்த்தால் எல்லோருடைய உறுப்புகளும் ஒரே மாதிரிதான் அமைந்துள்ளன, இல்லையா? நாம் இப்போது உருண்டை புழுக்கள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். தெரிந்து கொள்வது எவ்வளவு அவசியம் என்பது போக போக தெரியும். உருண்டை புழுக்கள் எங்களை நாக்குப்பூச்சி என்றும் சொல்வார்கள். <laughs> நான் தானுங்க உருண்டை புழு. உங்க வயித்துல சிறு குடல்ல குடும்பம் குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களோட ஆயுள் காலம் ஒரு வருஷம்தான். மண்புழு பாத்திருக்கீங்கல்ல, அதே மாதிரி வெள்ளையா இருப்போம். பெண் புழு ஆண் புழுவை விட நீளமா இருக்கும். நான் ஒரு பெண் புழுதான். நீங்க சாப்பிடுற சாப்பாட்டையெல்லாம் அப்படியே நாங்க முழுங்கிடுவோம். உங்களுக்கு சத்து போக விட்டுட்டா நாங்க எப்படி வாழறது? எங்களோட முட்டைகளை பத்தி சொல்றேன் இருங்க. சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. நாங்க அதான் பெண் புழுக்கள் எல்லாம் முட்டை போட்டுக்கிட்டே இருப்போம். எண்ணிக்கைய கேட்டா நீங்க மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. ஒரு நாளைக்கு 2 லட்சம் முட்டைகள். <laughs> 2 லட்சம் முட்டைகள். இந்த முட்டைகள் சிறுகுடல் வழியா தள்ளப்பட்டு பெருங்குடலுக்கு வந்து அங்கிருந்து ஆசனவாய்க்கு வந்து மலத்தில வெளியேறும்.
மலத்துல கணக்குல அடங்காத முட்டைகள் இருக்கு. இது ரொம்ப வருஷம் உயிரோட இருக்கும், லேசுல சாகாது. எங்களோட நண்பர்கள் ஈக்கள். ஈக்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்களேன். எங்களோட முட்டைகளை சுமக்கிற வேலை ஈ அக்காக்கு. ஆமாங்க, மலத்துல வந்து உட்கார்ற ஈயோட கால்ல எல்லா முட்டையும் ஒட்டிக்கும். ஈ அக்கா இருக்காளே, எங்களை கால்ல சுமந்துக்கிட்டு போய் பழங்கள் மேலேயும் காய்கறிகள் மேலேயும் பானங்கள் மேலேயும் உட்காருவா. அப்ப முட்டைகள் எல்லாம் அதுல ஒட்டிக்கும். அத சாப்பிடுற உங்க வயித்துக்குள்ள முட்டைகள் எல்லாம் உல்லாசமா போயிடும். உணவு பண்டங்கள், பானங்கள், ஈ மொய்த்த பழச்சாறு இதெல்லாம் முட்டைகள் நிறைய கூட்டம் கூட்டமா இருக்கிற இடம். அசுத்தமான கைகளும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். மலம் கழித்து விட்டு கழுவி கொள்வீங்க இல்லையா, அந்த விரல்களிலையும் எங்க முட்டைகள் ஜாலியா தொத்திக்கிடும். அந்த கைய கழுவாம சாப்பிடுவீங்க இல்ல, அப்ப முட்டைகள் எல்லாம் வயித்துக்குள்ள போயிடும். மண் புழுதி இதிலெல்லாம் விளையாடக்கூடாதுன்னு உங்க அம்மா சொன்னா கூட நீங்க விளையாடுறீங்க. அங்கதான் எங்க முட்டையெல்லாம் உங்க கைகள்ல தொத்திக்க காத்துக்கிட்டு இருக்கே. பாருங்க, உங்க கை பூரா எங்க முட்டைகள். கண்ணுக்கு தெரியாது, அதனாலதான் நாங்க எல்லாரையும் தொத்திக்கிட முடியுது. இங்க சாப்பிட போறவங்க எல்லாருடைய கையும் சுத்தமா இருக்கு. என்ன பிரயோஜனம்? சாப்பாடு பரிமாறுகிறவருடைய கை பூரா எங்களுடைய முட்டைகள். இவருடைய கைகள்ல இருக்கும் எங்க முட்டைகள் அப்படியே குடிதண்ணீர் டம்ளருக்குள்ள இறங்கிடும். எங்க தப்பா இல்ல விரல விடுறவர் தப்பா? நீங்களே சொல்லுங்க. இது சாதாரணமா நாம பாக்கறது தான். குளம், ஏரி இதுலெல்லாம் இருக்கிற தண்ணியில எங்க முட்டைகள் கலக்கிறதுக்கு காரணம் திறந்த வெளியில மலம் கழிக்கிறீங்களே அதுதான். நீங்க பாட்டுக்கு அந்த தண்ணியே வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போறீங்க குடிக்க. ஐயோ ஐயோ, உங்களுடைய முட்டாள்தனத்தினாலதான் நாங்க பெருகி வாழ முடியுது. இந்த தண்ணியில உருண்டை புழுவோட முட்டைகள் இருக்கு. எனக்கு தெரியுது, ஆனா உங்களுக்கு தெரியாது. முட்டையிலிருந்து புழு உருவாவது எப்படி, முட்டை எப்படி ஒரு முழு புழு ஆகுது அப்படின்னு சொல்றேன். என் கதைய நான் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அசுத்தமான பானம், உணவு பண்டம் அல்லது அசுத்தமான கைகள் இதிலெல்லாம் எங்கள் முட்டைகள் இருக்கும்னு சொன்னேன்ல, அதை நீங்கள் சாப்பிடுறதுனால உங்க வயித்துக்குள்ள முட்டைகள் போயிடும். சாப்பாட்டிலிருந்து உணவு குழாய் வழியா இரைப்பைக்கு போய் சேர்ந்துடும்.
அங்கிருந்து சிறுகுடலுக்கு போகும். சிறுகுடல்ல தான் எங்கள் முட்டைகள் பொரிஞ்சு சின்ன சின்ன புழுவாகி இரத்த குழாய் மூலமா கல்லீரலுக்கு போய் சேரும். கல்லீரலிலிருந்து இருதயம் வழியா நுரையீரலுக்கும் போய் சேரும். அப்பாடா, பெரிய நீண்ட பயணம். களைப்பா இருக்குன்னு சொன்னா முடியுமா? நாங்க சாப்பிட்டு கொழுக்க வேண்டாமா? நாங்க நுரையீரலிலிருந்து சின்ன சின்ன புழுக்களா இரத்த குழாய விட்டு வெளியில வந்து டபக் டபக்குன்னு மூச்சு குழாயில தாவி குதிச்சுடுவோம். மூச்சு குழாயோட மேல் பகுதி வரைக்கும் ஏறி வந்து உணவு குழாய்க்குள்ள ஒரே பாய்ச்சல் தான். அங்கிருந்து இரைப்பை, அங்கிருந்து சிறுகுடல். நாங்க தங்குற விடுதியே அதுதானே. நீங்க சாப்பிடுற சாப்பாட்ட நாங்க அப்படியே விழுங்கிடுவோம். கொழுத்து வளர வேண்டாமா? எங்க குடும்பத்துல உற்றார் உறவினர் சேர்ந்து நூற்று கணக்குல நாங்கள் உங்கள் சிறுகுடல்ல வசதியோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். லட்சக்கணக்குல முட்டையிடுவோம். முட்டைகள் மலத்து மூலமா வெளியே வரும். திருப்பி திருப்பி ஒரே சக்கரம் மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை. உருண்டை புழு இருக்கிறதா என்று நீங்கள் எப்படி அறிந்து கொள்வீர்கள்? நானே சொல்றேன். சின்ன புழுக்கள் நுரையீரல்ல போகும்பொழுது உங்களுக்கு இருமல், இழுப்பு, மார்பில நோய் தொற்று கூட ஏற்படலாம். பெரிய புழுக்களானதும் எங்களால் உங்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். குடல் வழியா உணவு சரியா செல்ல முடியாமல் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அடைச்சுக்கிடுவோம். தொந்தி பெருத்து காணப்படலாம். சில சமயம் பெரிய புழுவான நாங்க மலத்து மூலமா அல்லது வாந்தி மூலமா வெளியே வருவோம். நீங்கள்லாம் பயந்து கத்துறது எங்களுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். எங்கள் முட்டைகளை கண்ணால் பார்க்க முடியாது. மைக்ரோஸ்கோப் வழியா மலத்துல இருக்கிற எங்களோட முட்டைகளை பார்க்க முடியும். நாங்க உங்க வயத்துல வாழக்கூடாதுன்னு இப்ப பல வழிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஈ மொய்த்த பண்டங்களையும் காய்கறிகளையும் பழங்களையும் ஐஸ்கிரீம், குச்சி மிட்டாய்களையும் சாப்பிடவே கூடாது. நமது கை விரல்களையும் நகங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குடி தண்ணீர் டம்ளர்களில் நமது அழுக்கு விரல்களை விடக்கூடாது. அழுக்கு கைகளா? உடனே சோப்பு போட்டு கழுவு. அதிலே ஒட்டி இருக்கும் புழு முட்டைகளை ஒழிக்க வேண்டாமா? திறந்த வெளியில் மலம் கழிக்க கூடாது. கழிவறைகளைத்தான் பயன்படுத்த வேண்டும். மலம் கழித்த பின் கைகளை சுத்தமாக சோப்பு போட்டு கழுவவும். உங்கள் நண்பர்களையும் அப்படி செய்யும்படி சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்கள் நண்பர்களும் கழிவறையை பயன்படுத்தும்படி நீங்கள்தான் எடுத்து கூற வேண்டும்.
கழிவறைகளை சுத்தமாக வைக்க வேண்டும். மற்றவர்கள் அதை பயன்படுத்த வேண்டாமா? உங்கள் வயிற்றில் புழு இருந்தால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் மருத்துவரிடம் சொன்னால் அவர் சில மாத்திரைகளை தருவார், சரியாகிவிடும். அந்த மருந்தை சாப்பிடும் புழுக்கள் எல்லாம் செத்து ஒழிந்துவிடும். நீங்கள் ஆரோக்கியமாக வளரலாம். உங்கள் சாப்பாட்டை இனி புழு சாப்பிட முடியாது.